பிரிட்ஜ்ல இதெல்லாம் இருக்கா? உடனே வெளியே எடுங்க, அவ்வளவும் ஸ்லோ பாய்சன். ஃப்ரிட்ஜ்ல வச்ச எல்லாம் ஃப்ரெஷ்னு நினைச்சீங்களா? அதுதான் தப்பு. சில உணவுகள் உள்ளே இருந்தாலே நம்ம உடலுக்கு தெரியாம ஆபத்தா மாறலாம். ஒன்னு, நம்ம வீட்டில் பெரும்பாலானோர் சாப்பிட்டதுக்கு பிறகு மிச்சமான சாதம், குழம்பு, ரசம், பொரியல் எல்லாத்தையும் நாளைக்கு சாப்பிடலாம்னு நினைச்சு ஃப்ரிட்ஜ்ல வைப்போம். ஆனா ரெண்டு நாளுக்கு மேல வைத்தா அது கிருமிகள் மெதுவா வளர ஆரம்பிச்சிடும். வெளியே பார்த்தா நல்ல மாதிரி தெரிந்தாலும் உள்ளுக்குள்ள விஷத்தன்மை உருவாகும் அபாயம் இருக்கு. மீண்டும் சூடு பண்ணி சாப்பிட்டாலும் அது முழுசா அழியாம உடம்புக்கு பாதிப்பை தரலாம். வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்கு மாதிரி காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வைக்கிற பழக்கம் பலருக்கும் இருக்கு. ஆனா குளிரும் ஈரப்பதமும் சேர்ந்தா இவை சீக்கிரம் அழுக ஆரம்பிக்கும். அதுல பூஞ்சை கிருமிகள் உருவாகும். குறிப்பா உருளைக்கிழங்கு ஃப்ரிட்ஜில் இருந்தா அதுல இருக்கும் மாவுச்சத்து சர்க்கரையா மாறி உடலுக்கு நல்லதில்லாத தன்மையை உருவாக்கும். தேனை ஃப்ரிட்ஜில் வைத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர். ஆனா குளிரில் வைத்தா அது கெட்டியாகி அதன் இயற்கை சத்து குறையும், சுவையும் மாறும். உண்மையிலேயே தேனை அரை வெப்பத்திலேயே மூடி வைத்து பாதுகாத்தாதான் அது நீண்ட நாள் நல்லா இருக்கும். வாழைப்பழம், மாம்பழம், தக்காளி மாதிரி சில பழங்களை ஃப்ரிட்ஜில் வைக்க கூடாது. குளிரால் அவைகளோட இயற்கை பழுக்கிற தன்மை பாதிக்கப்படும். சீக்கிரம் கருப்பாகிவிடும், சுவை குறையும். சில நேரம் உள்ளுக்குள்ள புளிப்பு உருவாகும். வெளியில வைத்தாதான் அவை இயற்கையா பழுத்து உடலுக்கு நல்ல சத்தையும் தரும். முட்டை, பால், தயிர், வெண்ணெய் மாதிரி பால் சார்ந்த பொருட்களை திறந்த நிலையில் நீண்ட நாள் வைத்திருந்தா அதுல கிருமிகள் சீக்கிரம் உருவாகும். இன்னும் கெட்டு போகலன்னு நினைச்சு சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, வாந்தி, உடல் சோர்வு மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அதனால் காலாவதி தேதி, வாசனை, நிறம் எல்லாம் கவனிக்கணும். சட்னி, சாம்பார், சாஸ், ஊறுகாய், சமைத்த கிரேவி மாதிரி உணவுகளை வாரக்கணக்கில் ஃப்ரிட்ஜில் வைப்பதும் ஆபத்து. குறிப்பா எண்ணெய், உப்பு குறைவா இருந்தா அதுல சீக்கிரம் கிருமிகள் வளர வாய்ப்பு இருக்கு. மேலே பச்சை வெள்ளை புள்ளிகள் தெரிஞ்சா ஒரு ஸ்பூன் எடுத்து நீக்காம முழுசா தூக்கி போடணும். மொத்தத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சா எல்லாம் பாதுகாப்புன்னு நினைச்சு எதையும் குவிச்சு வைக்காதீங்க. எதை எவ்வளவு நாள் வைக்கலாம், எதை வெளியில வைக்கணும், எதை உடனே சாப்பிடணும்னு தெரிஞ்சு பயன்படுத்தினால்தான் நம்ம உடம்பும் பாதுகாப்பா இருக்கும். அதனால் இப்பவே உங்க ஃப்ரிட்ஜை ஒரு தடவை செக் பண்ணி பழுதான காலாவதியான உணவுகளை வெளியே எடுத்து ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கோங்க.